Milky Mist, cow ghee.
நம்ம தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறத பற்றி ஒரு பருந்து பார்வை என்ன, அது வந்து ஸ்டேட் ஆஃப் the economy எப்படி இருக்கு, கடந்த 5 ஆண்டுகளாக தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் எப்படி இருக்குங்கிறத குறித்து ஒரு பருந்து பார்வை, அது ஃபர்ஸ்ட். இது ரெண்டாவது சாப்டர் வந்து என்ன செய்யுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 5 ஆண்டுகளில் நமது தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தில் விலைவாசி எப்படி இருந்திருக்கிறது, அதை வந்து எப்படியெல்லாம் அது மேனேஜ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. ஃபுல் ப்ரைஸ் மேனேஜ்மெண்ட் நம்ம கண்ட்ரோல் இல்லாவிட்டாலும் கூட அது வந்து உங்களுக்குலாம் நல்லா தெரியும், ஒவ்வொரு மாநிலத்துக்கு மாநிலம் இந்த மாதிரி விலைவாசியை வந்து ஏற்றத்தாழ்வுகள் நிகழ்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கு வந்து அரசனுடைய என்னென்ன வேலைகள் செய்கிறார்களோ அதை பொறுத்தும் அது மாற்றமடைகிறது. இப்போ எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அனைவருக்குமான பொது விநியோகம்னு ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது மற்ற மாநிலங்களில் வந்து உணவுப் பொருட்களில் ஏற்படக்கூடிய விலை தாக்கம் இருக்குல்ல, அது வந்து அந்த அளவுக்கு உக்கிரமாக தமிழ்நாட்டில் இருக்காது, அது கொஞ்சம் குறைவாக இருக்கும். இந்த காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பொது விநியோகம்ங்கிறது அனைவருக்குமான இருப்பது ஒன்று. இன்னொன்று வந்து ஸ்பெஷல் பிடிஎஸ்னு ஒன்று வச்சிருக்கிறோம் இல்லையா, அதுல வந்து எக்ஸ்ட்ராவா நம்ம வந்து எண்ணெய் கொடுக்கறது, பருப்பு கொடுக்கறது அப்படிங்கிறதுலாம் அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு அந்த விலையை மட்டுப்படுத்தும் அப்படிங்கிறதுனால அது ரெண்டும் வந்து அது போல அந்த விலைவாசி மற்றும் இதுல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது குறித்து இந்த ரெண்டாவது சாப்டர் கொடுக்கிறது. மூன்றாவது வந்து எம்ப்ளாய்மெண்ட். இப்போ வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டில் வந்து மக்கள் தொகை என்பது ரீப்ளேஸ்மெண்ட் லெவலுக்கு கீழே போயிருக்கிறது அப்படிங்கிறது. அப்போ முதியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகவும் இளைஞர்களுடைய எண்ணிக்கை குறைவாகவும் ஆகிக்கொண்டே வரும் ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, உயர்கல்வி படிப்பவர்களுடைய எண்ணிக்கை வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்தியாவில் இருக்கிறதாட்ட 2 பங்கு. கிட்டத்தட்ட அந்த வயதில் 100 பேர் இருக்காங்கன்னா 50 பேர் வந்து உயர்கல்வி பெறுகிறார்கள் அப்படிங்கிற நிலவரமும் நமக்கு தெரியும். அதன் விளைவாக என்னன்னா, ஒரு பக்கம் மக்கள் தொகையினுடைய பெருக்கம் குறைந்தது, ஒவ்வொரு வீட்லயும் ஒரு பிள்ளைங்க, அந்த மாதிரி அதிகபட்சம் போனால் 2 பிள்ளைங்க அப்படிங்கிறது இருக்கிறது. அதுக்கு இருக்கிற பிள்ளைங்களும் படிக்க போறது அப்படின்னு சொல்லும் பொழுது சந்தையில வந்து வேலை செய்வதற்கு, சாதாரண வேலைகள் செய்வதற்கு ஆட்களுடைய குறைவு, தட்டுப்பாடு அப்படிங்கிறது ஏற்படும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் தெரியும். அதன் விளைவாக எப்படி வந்து வட மாநில தொழிலாளர்கள் வந்து இங்கே வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்போ அதனால வந்து கூலி மட்டம் என்ன இருக்கிறது. மூணாவது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ மற்ற மாநிலங்கள், பெரும்பாலான மாநிலங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, என்ன மாதிரி வேலை வாய்ப்பு இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, நிறைய அதுல ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்டுன்னு வரும், அதாவது சுயமாக வேலை செய்கிறார்கள் அப்படின்னு. சுயமாக வேலை செய்யறாங்கன்னா என்ன பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, எல்லாரும் வந்து ரொம்ப பெரிய தொழில் முயற்சியோடு இருக்காங்கங்கிறது இல்லை, வேலை செய்யறதுக்கு ஒன்றும் இல்லாமல் எதையோ ஒன்று பண்ணிட்டு இருக்கிறது, அதெல்லாம் வந்து எதில் வந்துடும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா சுய வேலை, செல்ஃப் எம்ப்ளாய்டுன்னு வரும். அப்போ அது பை ப்ராக்ஸி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அன்எம்ப்ளாய்மெண்ட் தான் அது. அந்த மாதிரி இல்லாமல் தமிழ்நாடு, கேரளா 2 இடத்துல மட்டும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, வேஜ் லேபர் அப்படிங்கிறத வந்து, அதாவது வேலைக்கு செய்வது அதன் வழியாக கூலி பெறுவது அப்படிங்கிறது வந்து அதிக அளவில் இருக்கும். பெய்டு எம்ப்ளாய்மெண்ட் அது மாதிரி இருக்கும். அன்எம்ப்ளாய்டு கிட்ட அன்எம்ப்ளாய்மெண்ட் இல்லாமல் இது வந்து இருக்கிறது அப்படிங்கிறது இங்கே 2 ஸ்டேட் தான் அதிகமாக இருக்கும், தமிழ்நாட்டில் அது இருக்கிறது. அப்போ இதுதான் வந்து மற்ற மாநிலங்களுக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து தொழில்துறை மிக வேகமாக வளருவது அப்படிங்கிறது இருக்குல்ல, அது மாதிரி இருக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னாக்கா பொருளாதாரத்துல மொத்தமாகவே வேளாண் துறையினுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது வந்து குறைந்து கொண்டே போகும். இப்போ அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வேளாண் துறையினுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது தொடர்ந்து குறைந்து கொண்டே வருகிறது. ரெண்டு விதத்துலையும், ஒன்று வந்து பொருளாதாரத்துக்கு அதனுடைய பங்களிப்பு, அதாவது எவ்வளவு மதிப்பு அங்கே உற்பத்தி செய்யப்படுகிறது அப்படிங்கிறதையும், மொத்தமாக பொருளாதாரத்தில் எவ்வளவு பங்களிப்பு இருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்த்தோம்னாக்கா வரிசையாக குறைஞ்சிக்கிட்டே வரும் வருஷம் வருஷம். அது ஒரு புறம். ரெண்டாவது எவ்வளவு பேர் அதை சார்ந்து இருக்கிறார்கள் அப்படின்னு பொதுவாக ஜென்ரலாக உங்களுக்கு ப்ராடாக சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வேளாண் துறையில் இருப்பது வந்து ஒரு 25 விழுக்காடு மக்கள் தான் வேளாண் துறையில் இருக்கிறார்கள். அது வந்து நில உடைமையாளர்களாகவோ அல்லது அதில் வேலை செய்பவர்களாகவோ 25 விழுக்காடு, 75 விழுக்காடு வந்து எதில் இருக்காங்கன்னா வேளாண் அல்லாத பிற தொழில்களை செய்பவர்களாக மாறி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து அது வந்து அந்த பங்களிப்பு வந்து குறைந்து கொண்டே வருகிறது, ஆண்டுக்காண்டு குறைந்து கொண்டே வருகிறது. அது வந்து வளர் நாடுகள்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அது இன்னும் அதிகமாக சிங்கிள் டிஜிட்டுக்கு போயிடும். இப்போ பெரிய வளர்ந்த நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 4 விழுக்காடு 3 விழுக்காடு ஆட்கள் தான் வேளாண் துறையில் இருப்பாங்க. அவங்களே வந்து என்ன செய்வாங்கன்னா நாட்டுக்கு வேணுங்கிற வேளாண் பொருளை உற்பத்தி செஞ்சுட்டு போயிடுவாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டில் இப்போ எப்படி ஆயிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலத்தில் நம்ம பிரதான தொழில் அப்படிங்கிறது வந்து வேளாண் துறை அப்படிங்கிறது இருந்தது போய் இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னாக்கா 25 விழுக்காடு மக்கள் தான் வந்து அதில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது. ரெண்டாவது அதனுடைய பங்களிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராஸ் வேல்யூ ஆடடுக்கு அதுவும் குறைந்து கொண்டே வருகிறது. அது வந்து அது குறையிறது இல்லை, அது அப்படியே இருக்கும், இல்லாட்டி இது வளர்ந்துகிட்டு இருக்கும். ஆனால் அதை விட மற்ற துறைகள் மிக வேகமாக வளருவதாலும் பெருசாக ஆகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா இதனுடைய பங்களிப்பு வந்து ரிலேட்டிவாக சுருங்கி போகும். இப்போ அதுதான் அந்த மாதிரி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா சாதாரணமாக என்ன நடக்கும் அப்படின்னா மற்ற மாநிலங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய பங்களிப்பு சுருங்கி போகும், ஆனால் மக்கள் அதிலே தான் இருந்துகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாக்கா என்ன ஆகும் கேட்டீங்கன்னாக்கா வறுமை ரொம்ப பெரிய அளவில் அதிகமாயிடும். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் வந்து என்ன ஆகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அதனுடைய பங்களிப்பும் குறையுது, அதை நம்பி இருக்கவனுடைய மக்களும் குறைஞ்சிக்கிட்டே வராங்க. அதனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அது ஒரு ஆரோக்கியமான போக்கு. எப்படின்னா அந்த கேப் இருக்குல்ல, அந்த கேப் ஸ்ட்ரக்சரல் கேப்னு சொல்றது இருக்கு. நிறைய அது துறையில இருக்கக்கூடிய வாய்ப்புகள் சுருங்கி போய் ஆட்கள் வந்து அதை விட்டு வெளியேறாமல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பெரிய அவலத்தில் கொண்டு போய் விடும். அது மாதிரி நடக்காமல் இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னாக்கா நிறைய பேர் வந்து வேற தொழில்களுக்கு வருவது, நகர்ந்து வருவது அப்படிங்கிறது பெருமளவில் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் எம்ப்ளாய்மெண்ட் சாப்டர் பொறுத்த வரைக்கும் வந்திருக்கிறது. அடுத்தது முக்கியமான சாப்டர் வந்து இண்டஸ்ட்ரியல் பாலிசி அண்ட் டெவலப்மெண்ட். உங்களுக்குலாம் நல்லா தெரியும், தமிழ்நாடு வந்து இந்த சென்ற நிதியாண்டினுடைய அதனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து இரட்டை இலக்கில் வளர்ந்தது. 11.32 அப்படிங்கிற விழுக்காட்டில் வளர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது மற்ற எல்லா மாநிலங்களையும் விட மிக அதிகமான ஒரு வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. அந்த மாதிரி இருக்கும்பொழுது உலகமெல்லாம் 3 விழுக்காட்டில் வளர்ந்திருக்கிறது. தமிழ்நாடு, இந்தியா வந்து 7 விழுக்காட்டில் வளரும் போது தமிழ்நாடு வந்து கிட்டத்தட்ட 11.3 விழுக்காடு அப்படிங்கிறது வந்து ரெண்டு பங்கு கிட்டத்தட்ட வளர்ந்திருக்கிறது வேகம். இதுக்கு அதுல ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னாக்கா இந்த வளர்ச்சி இருக்குல்ல, இந்த 11.
3 விழுக்காடு அப்படிங்கிற வளர்ச்சி இருக்குல்ல, அதுக்கு எது பெருமளவில் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, முக்கியமா செகண்டரி செக்டர். அதாவது அந்த மொத்தம் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை மூன்றா பிரிப்போம் இல்லையா? ஒன்று வந்து பிரைமரி செக்டர், அதாவது வேளாண் துறை சார்ந்த விஷயங்கள் எல்லாம், அது ஒன்று. ரெண்டாவது வந்து செகண்டரி செக்டர் என்று சொல்றதுல வந்து என்ன வரும், மேனுஃபேக்சரிங், கன்ஸ்ட்ரக்ஷன், அதெல்லாம் வந்து செகண்டரி செக்டர் வரும். மூன்றாவது சேவைத்துறை, அதாவது சர்வீஸ் செக்டர். அது மாதிரி பார்க்கும்போது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த வளர்ச்சி, இந்த 11.5 சொச்ச வளர்ச்சி இருக்க, அதுக்கு மிகப்பெரிய அளவில் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறது அப்படிங்கிறது வந்து செகண்டரி செக்டர். அதுலேயும் குறிப்பாக மேனுஃபேக்சரிங். மேனுஃபேக்சரிங் வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, வரலாறு காணாத அளவில் வந்து 14 விழுக்காடு அளவில் வளர்ந்துருக்கிறது அப்படிங்கிறதா வந்து இந்த ஓவரால் வளர்ச்சி இருக்குல்ல, தமிழ்நாடு பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சி, அதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கிறது மேனுஃபேக்சரிங். கன்ஸ்ட்ரக்ஷன் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கு, ஆனால் அதை விட பெரிய அளவில் இது மேனுஃபேக்சரிங் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கு. அதுதான் வந்து நம்ம தொழில்துறையை வந்து அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்ம தொழில்துறை வந்து மிக வலுவான ஒரு அடித்தள கட்டமைப்பு கொண்டிருக்கிறது. வந்து வரலாறு ரீதியாக நமக்கு இருந்தாலும் கூட மேலும் மேலும் அது இருக்கிறோம். இப்போ 3-4 துறைகள்ல உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு தான் முன்னணி மாநிலமாக இருக்கும். வாகன உற்பத்தியில இருக்கட்டும், வாகன உதிரி பாகங்கள் உற்பத்தியாக இருக்கட்டும், அது டெக்ஸ்டைல்ஸாக இருக்கட்டும், லெதராக இருக்கட்டும், நான் லெதராக இருக்கட்டும். இப்போ புதுசாக ஒரு துறை சேர்ந்திருக்கிறது எலக்ட்ரானிக்ஸ். இதில் எல்லாத்துலேயும் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு ஒரு முன்னணி மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது எலக்ட்ரானிக்ஸ்லாம் வந்து இப்போ புதிதாக வர ஆரம்பித்த ஒரு 4-5 ஆண்டுகளிலே வந்து பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறது. அதில் வந்து என்ன மாதிரி வளர்ச்சி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு பக்கம் வந்து வெறும் வந்து மதிப்பு கூடுதல் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, மேலும் என்ன நடந்துகிட்டு இருக்கு கடந்த 2-3 ஆண்டுகள்ல என்ன மாதிரி பொருட்களை உற்பத்தி செய்கிறோம் அப்படிங்கிறது மாறிக்கொண்டே இருக்கிறது. முதல்ல வந்து என்ன ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிச்சோம்னாக்கா, ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வரும், நம்ம எல்லாத்தையும் இங்கே அசம்பிள் பண்றது அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பிச்சோம். இந்த ஃபோன்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா. இப்போ என்னன்னா அதனுடைய காம்பனன்ட்ஸ்ல வந்து பல காம்பனன்ட்ஸ் இங்கே மேனுஃபேக்சர் பண்றதுக்கு உண்டான வேலைகள், துவக்கங்கள், எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னாக்கா, இங்கே எவ்வளவு மதிப்பு கூட்டப்படுகிறது அப்படிங்கிறதுடைய அளவு வந்து கூடிக்கொண்டே போகும். வெறும் ஃபோன் மட்டும் இங்கே அசம்பிள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாக்கா மதிப்பு கூட்டல் அப்படிங்கிறது வந்து ஒரு 6 விழுக்காடு இல்லாட்டி 5 விழுக்காடு அப்படிங்கிறது அளவுல தான் இருக்கும். ஆனால் அதுக்கு உண்டான ஸ்பேர்ஸ் அதெல்லாம் இங்கேயே செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க, உதிரி பாகங்கள் அதெல்லாம் இங்கேயே செய்து அதை அசம்பிள் செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அது மதிப்பு கூட்டுதல் அப்படிங்கிறது 20 விழுக்காடு, 30 விழுக்காடு, 35 விழுக்காடு அளவுக்கு வரும். அது ஒரு பக்கம். இன்னொரு புறம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கே உற்பத்தி செய்யக்கூடிய இந்த எலக்ட்ரானிக்ஸ் அது வந்து பெருமளவில் வந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. உள்நாட்டு உற்பத்தியை மீட் பண்றது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளுக்கு வந்து பெருமளவில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இப்போ எலக்ட்ரானிக்ஸ் எக்ஸ்போர்ட்ஸினுடைய இது வந்து வேல்யூ அது வந்து கிட்டத்தட்ட 1 பில்லியன்ல இருந்து கிட்டத்தட்ட எங்கேயோ போயிடுச்சு, 14-15 பில்லியன் போயிடுச்சு. அது வந்து இந்தியாவில் வந்து மிகப்பெரிய அளவில் ஏற்றுமதியில வந்து முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு வளர்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, எலக்ட்ரானிக்ஸ் எப்படி வந்துருக்கோ அது மாதிரி ஃபுட்வேர் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, ட்ரெடிஷ்னலாக தமிழ்நாடு எடுத்த அட்வான்டேஜ் வந்து லெதர் ஃபுட்வேர், அதாவது தோல்லேருந்து செய்யக்கூடிய காலணிகள். அது வந்து ஒரு பக்கம் வளர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது, அதுலேயே முன்னணியில தான் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உலகம் முழுவதும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னாக்கா, தோல் அல்லாத காலணிகள் அப்படிங்கிறது பெருமளவில் வந்து கொண்டிருக்கிறது. நீங்களே பெரும்பாலானவர்கள் போட்டுருக்கக்கூடிய காலணிகள் வந்து தோல் அல்லாத காலணிகளாக தான் இருக்கும். நீங்கள் போட்டிருக்க ஷூவாக இருக்கட்டும், அது செருப்பாக இருக்கட்டும், அது எல்லாமே.
அது வந்து இப்போ உலகம் முழுவதும் அந்த மாதிரி ஒரு போக்கு இருக்கிறது. அதை வந்து பெரிய ஒரு அதுக்கு ஒரு தேவை இருக்கிறது. அந்த மாதிரி தேவை இருக்கும்போது நான் லெதர் ஃபுட்வேரை உருவாக்குவதற்கு இது வந்து பெருமளவில் இங்கே முதலீடுகள் செய்யப்பட்டு அங்கே வந்து தொழிற்சாலைகள் துவங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதிலேயே முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி வரும்பொழுது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் வந்து அது நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பை அளிக்கிறது. அது குறிப்பாக பெண்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. எலக்ட்ரானிக்ஸும் அப்படிதான். எலக்ட்ரானிக்ஸ்லாம் சில ஃபேக்டரிலாம் போய் பார்த்தீங்கன்னா 90% வந்து பெண்கள் தான் இருப்பாங்க. 90% 95% பெண்கள் இருப்பாங்க. அப்போ புதிதாக வரக்கூடிய தொழில்கள் எல்லாத்துலேயும் வந்து பெண்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வேலைவாய்ப்புகள் உருவாகி கொண்டிருக்கின்றன. அது இது இல்லாமல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் எதிர்காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து புதுசு புதுசாக சன்ரைஸ் இண்டஸ்ட்ரீஸ்னு சொல்றோம்ல, புதிதாக வரக்கூடிய தொழில்கள். ஏற்கனவே நம்ம என்னத்துல இருந்தோம் அப்படிங்கிறத தாண்டி எப்படி வந்து எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ், எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வந்து புதுசாக வருதுனாக்கா ஏற்கனவே இருந்த வெஹிக்கிள்ஸை தாண்டி அதை அதுலேயும் முன்னணியில் வைப்பது அப்படிங்கிறதுக்கு உண்டான சூழலை ஏதுவாக்கி நம்ம செய்ததுனால எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்ல நம்ம முன்னணியில் நிற்கிறோம். அது வந்து டூ வீலராக இருக்கட்டும், ஃபோர் வீலராக இருக்கட்டும். இப்போ அடுத்த ஸ்டேஜுக்கு எதுக்கு போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்போ வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் வந்து நிறைய கோஸ்டல் இது இருக்கு, ரீஜன் இருக்கு, பெரிய நீண்ட கடற்கரை இருக்குது இந்தியாவிற்கு. ஆனால் நம்மளிடம் வந்து கப்பல் கட்டும் தொழில் என்பது வளரவே இல்லை, சுத்தமாக ஒண்ணுமே பண்ணாம இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு பெருமுயற்சி எடுக்கும் பொழுது அது வந்து அது தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம் எதுவாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு, குஜராத்தை ஒன்று தேர்ந்தெடுக்கிறாங்க, தமிழ்நாடு ஒன்று தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்பொழுது புதிதாக நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு நமக்கு எதில் அமைந்திருக்கிறது அப்படின்னு சொன்னால், சென்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் வந்து தென்கொரியாவை சேர்ந்த ஹுண்டாய் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, தூத்துக்குடியில் மிகப்பெரிய கப்பல் கட்டும் தளம் ஒன்றை உருவாக்குவதற்கு முன் வந்திருக்கிறார்கள். அது வந்து அவர்கள் மட்டுமல்ல, அவர்களோடு சேர்ந்து நம்மளுடைய மாசகன் டாக்ஸ் என்று சொல்லக்கூடிய பம்பாயில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், அது மற்றும் ஒரு கப்பல் கட்டும் நிறுவனம் இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடியது, இவர்கள் மூன்று பேருமே என்ன செய்யறாங்க அப்படின்னா பெருமளவில் வந்து தூத்துக்குடியில் முதலீடு லட்சக்கணக்கான கோடிகள் இன்வெஸ்ட் செய்வது அப்படின்ட்டு. அப்ப அந்த தொழில் அங்க வருவது அப்படிங்கிறது என்ன செய்யும் அப்படின்னா, மற்ற எல்லா தொழில்களையும் விட மிகப்பெரிய அளவில் வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு தொழிலாக கப்பல் கட்டும் தொழில் கருதப்படுகிறது இன்று வரை. இப்போ டெக்ஸ்டைல்ஸ்ல இருக்கிறத விட, லெதர் ஃபுட்வேர்ல இருக்கிறத விட என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இது வந்து பெரிய அளவில் மல்டிப்ளேயர் எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மல்டிப்ளேயர் எஸ்டிமேட் பண்றது கிட்டத்தட்ட 6ங்கிறாங்க. 6 அப்படின்னு சொன்னாக்க போடுற இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ மற்றெல்லாம் 1 அப்படின்னு சொன்னா ஒரு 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 யூனிட் பணம் இன்வெஸ்ட் பண்றோம்னாக்கா எம்ப்ளாய்மெண்ட் 1 தான் ஜெனரேட் ஆகும். இது என்ன 1 இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா 6 ஜெனரேட் ஆகும். 1. ரெண்டாவது வந்து அதை நம்பி அதை சுற்றி வந்து பல கிளை தொழில்கள் உருவாகும் அப்படிங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இது வந்து என்ன செய்ய போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்ம தொழில்துறை நம்மளுடைய அமைப்பு இருக்குல்ல, அந்த நம்ம அந்த ஃபேஸ்ன்னு சொல்றோம்ல, அதே வந்து பெரிய அளவுல அது மாற்றத்தை உருவாக்கும். அது வந்து கொஞ்சம் டைம் ஆகும். அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ ஆரம்பிச்சோம்னா ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ஆகும். ஆனால் அது வந்து நிச்சயமாக அவர்கள் வந்து அதற்குண்டான ஒப்பந்தங்களை கையெழுத்து அதற்குண்டான பணிகளை துவக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அது வந்து ஒன்றிய அரசு அதற்குண்டான அவரெல்லாம் அதுக்கு நிறைய ஊக்கம்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து அவங்க நம்ம மட்டும் செஞ்சிருக்கோம்னு சொல்லல, அவரெல்லாம் அதற்குண்டான ஊக்கமெல்லாம் கொடுத்துருக்கிறார்கள். அந்த வகையில் என்ன கேட்டீங்கன்னா புதிய ஒரு தொழில்கள் துவங்குவது அப்படிங்கிறது வந்து பெருமளவில் வந்து கொண்டிருக்கிறது. அதுதான் தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஹைலைட்ஸ். அக்ரிகல்ச்சரை பொறுத்த வரைக்கும், வேளாண் துறையை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்களுக்கு தெரியும் அந்த காலநிலை மாற்றங்கள் பெருமளவில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மழை பெய்யாத நேரத்தில் பெய்யுது, வெயில் அடிக்காத நேரத்தில் அடிக்குது. அதன் விளைவு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ரொம்ப ஃபிளக்சுவேஷன்ஸ். ஒரு பக்கம் இந்த வருஷம் வந்து முழுக்க தண்ணி இருந்தாலும் கூட இந்த வருஷம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 11 மாதம் தண்ணி ஓடி இருக்கு காவிரி சிஸ்டம்ஸ்லாம். ஆற்றுல தண்ணி வருது, ஆனால் என்ன பிரச்சனைலாம் நடவெல்லாம் நட்டு அறுப்பு இருக்கும் போது மழை பெய்யுது. அது மாதிரி என்ன ஆகுதுன்னா நிறைய லாசஸ், கிராப் லாசஸ் அதெல்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. வெவ்வேறு சீசன்ல வெவ்வேறு முக்கியமான காரணம் வந்து இந்த சீசனல் ஃபிளக்சுவேஷன்ஸ் நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியல. அது மாதிரி இருக்கக்கூடியதுனால இது வேளாண் துறையை பொறுத்த வரைக்கும் என்னன்னா உற்பத்தியில நடந்தாலும் கூட, உற்பத்தி திறன்லாம் அதிகமாக இருந்தாலும் கூட அதனுடைய வளர்ச்சி என்பது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு தேக்க நிலையை அடைந்திருக்கிறது. அது ஒரு சில சப்செக்டர்ஸ்லாம் பார்த்தோம்னாக்கா குறைஞ்சிருக்கிறதுன்னு சொல்லலாம் ஒரு புறம் ஓவராலா. ஆனால் தனித்தனியாக எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அது தோட்டக்கலைத்துறை, பழங்கள் விளைவிப்பது, அப்புறம் லைஃப் ஸ்டாக், அதுலலாம் வந்து நல்ல ஒரு பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இது வந்து நம்ம அதை எப்படி மேனேஜ் பண்ண போறோம் அப்படிங்கிறது நம்ம முன் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சேலஞ்சு. அது வந்து நமக்கு மட்டுமல்ல, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாடுகளுக்கு அது ஒரு பெரிய சேலஞ்சு, கிளைமேட் சேஞ்ச் என்பது. அதுதான் அக்ரிகல்ச்சரை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு ஹைலைட். அடுத்தது சோஷியல் செக்டர். உங்களுக்கு தெரியும் தமிழ்நாடு வந்து எப்பொழுதுமே தன்னுடைய வளர்ச்சியில் வந்து சோஷியல் செக்டருக்கு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறது, தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறது. அது வந்து என்ன நினைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, மக்கள் வந்து ஒரு வாக்கு வங்கி மட்டுமல்ல, மக்களுடைய திறனை எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்க வளர்க்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பொருளாதாரமும் நம்ம சமுதாயம் வந்து பெரிய அளவில் மாற்றம் பெறும் அப்படிங்கிறது வந்து அசையாத ஒரு நம்பிக்கை. அது தமிழ்நாட்டுக்குன்னு உண்டான ஒரு சிறப்பு அம்சமாக இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் அந்த பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. சோஷியல் செக்டருக்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட் மற்ற மாநிலங்கள் எல்லாம் குறைந்து கொண்டிருக்கும் போது ரிலேட்டிவா அக்ரிகல்ச்சர்லையோ அல்லது இண்டஸ்ட்ரியிலோ இன்வெஸ்ட் பண்ணணும், சோஷியல் செக்டர் இன்வெஸ்ட்மெண்ட்டை குறைச்சிருவாங்க. நம்ம ஊர்ல நம்ம ஸ்டேட்ல மட்டும் தான் என்ன பண்றோம் அப்படின்னாக்கா தொடர்ந்து அதற்கு உண்டான முக்கியத்துவத்தை அளித்துக் கொண்டே இருக்கிறோம், அதற்கான புதிய திட்டங்களை தீட்டிக் கொண்டே இருக்கிறோம், கூடுதலான பணத்தை ஒதுக்கிக் கொண்டே இருக்கிறோம். அதனால வந்து தொடர்ந்து பெரிய அளவில் அது வளர்ந்து கொண்டிருக்கு. அதுதான் வந்து சோஷியல் செக்டரை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு ஹைலைட். அதுக்கு அடுத்தது வந்து infrastructure and energy. Infrastructure and எனர்ஜியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் வந்து தமிழ்நாடு வந்து மிக முக்கியமான ஒரு நான் ரெனியூவபிள் எனர்ஜி ஜெனரேட்டிங் ஒரு மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அது வந்து சோலாராக இருக்கட்டும் அல்லது விண்டா இருக்கட்டும், அது ரெண்டுமே வந்து என்ன பண்றோம் அப்படின்னா பெரிய அளவில் நம்ம வந்து அதை இன்வெஸ்ட் பண்ணி வந்து கொண்டிருக்கிறது. அது வந்து ஜெனரேட்டிங் கெப்பாசிட்டி அளவுக்கு நம்மளால என்ன செய்ய முடியல அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அதை எடுத்து கொண்டு வந்து பயன்படும் இடங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பது அப்படிங்கிறது வந்து ஒரு சிக்கல் இருக்கிறது. அதுல ஒண்ணு. இன்னொன்று வந்து இந்த ரினியூவபிள் எனர்ஜியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிக்கல் நமக்கு மட்டுமல்ல, எங்கெல்லாம் அது இருக்கிறதோ அங்கே எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய சிக்கல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்கா, எந்த சமயத்தில் உங்களுக்கு வேணுமோ அது கண்டிப்பாக கிடைக்கும்னு உங்களால் சொல்ல முடியாது. குறிப்பாக உங்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்ச விஷயம் வந்துனாக்கா பவர் கன்சம்ஷன் என்பது மாலை 6 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் மிகப்பெரிய அளவில் உச்சத்தை தொடக்கூடிய ஒரு நேரம்.
அந்த நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னாக்கா சூரியன் இருக்காது. சூரியன் இருக்கும்போது solar capacity, generation capacity zero. காற்று எல்லா நாளும் அடிக்கிறது இல்லை. காற்று வந்து சில சீசன்ல அடிக்கும், சில சீசன்ல அடிக்காது, சில நேரம் அடிக்கும், சில நேரம் அடிக்காது. அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்பொழுது நம்ம அதை நம்பி என்ன செய்ய முடியாதுன்னு கேட்டீங்கன்னாக்கா, வீட்டில் கரண்ட் இருக்கா, ஆஃபீஸில் கரண்ட் இருக்காலாம் பார்க்க முடியாது. அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, அது ஒரு புறம் கெப்பாசிட்டி எல்லாம் பில்ட் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருந்தாலும் கூட இந்த டயத்துல அந்த பீக் டைம் டிமாண்டை மீட் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா நம்ம வந்து இன்னும் எதை சார்ந்திருக்க வேண்டியிருக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிலக்கரியை சார்ந்து தான் இருக்க வேண்டியிருக்குது, அல்லது ஹைட்ரோவை சார்ந்திருக்கும். நம்ம ஹைட்ரோவுக்கு நமக்கு வந்து என்ன கெப்பாசிட்டி, ரொம்ப குறைச்சலான கெப்பாசிட்டி தான் நம்மள்ட்ட இருக்குது. அப்போ அதனால நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னா, நிறைய பெரும்பாலான அளவிலே தெர்மல் பவர் தான் திரும்ப திரும்ப யூஸ் பண்ண வேண்டியிருக்குது. அப்படி இல்லை என்று சொன்னால் வட இந்தியாவில் எங்கெல்லாம் வந்து தெர்மல் பவர் ஸ்டேஷன்ஸ் இருக்கிறதோ அது. இப்போ இதுக்கு மாற்று வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்று வழி 2 வழி 3 வழி சொல்றாங்க. ஒரு வழி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த பேட்டரியில வந்து ஸ்டோர் பண்றது அப்படின்னு. ஆனா ஒரு ஸ்டேட் முழுக்கத்துக்கும் தேவையான எனர்ஜியான 3-4 மணி நேரத்துக்கு தேவையான எனர்ஜியை ஸ்டோர் பண்ணுவது அப்படிங்கிறது ரொம்ப எக்ஸ்பென்சிவான விஷயம். அந்த பேட்டரி ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி அவ்வளோ பெருசாக உருவாக்க வேண்டும். அதுக்காக நம்ம உருவாக்குறதுக்கு உண்டான முயற்சிலாம் எடுக்காம இல்லை, அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் அது ஃபுல்லாகவே நம்மளுடைய கெப்பாசிட்டியை மீட் பண்ணுவோம் அப்படின்னு. ஏன்னா இன்னும் யாருக்கும் எந்த சொல்யூஷனும் தெரியல, மொத்தமாக எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே சொல்யூஷன் ஒன்றும் இல்லை. அது ஒரு சொல்யூஷன். அதே மாதிரி இன்னொரு சொல்யூஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா பம்புடு ஸ்டோரேஜுங்கிறது. பம்புடு ஸ்டோரேஜுங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நல்லா வெயில் அடிக்குது 12 மணிக்கு, எக்கச்சக்கமான சோலார் எனர்ஜி ஜெனரேட் ஆகும். நம்ம அவ்வளோ கன்சம்ஷன் நமக்கு இருக்காது. அப்போ அந்த சர்ப்ளஸ் பவர் இருக்குல்ல, அந்த சர்ப்ளஸ் பவர் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, மலை மேலே இருக்க கீழே தண்ணி இருக்கும், அந்த தண்ணியை பம்ப் வச்சு இறைச்சி மேலே கொண்டு வச்சுக்குவாங்க. மேலே கொண்டு வச்சுட்டு 6 மணி ஆனதுக்கு அப்புறம் பவர் எப்போ ஜெனரேஷன் அதிகமாக தேவைப்படுதோ அப்போ அந்த தண்ணியை மேலேருந்து கீழே இறக்குவாங்க. இறக்கி மறுபடியும் அந்த ஹைட்ரோல எப்படி பவரை ஜெனரேட் பண்ணுவாங்களோ அது மாதிரி ஜெனரேட் பண்ணுவாங்க. அப்போ இந்த பேலன்ஸ் இருக்குல்ல, எது பகல் ஃபுல்லாக இருக்கக்கூடிய எனர்ஜியை கொண்டு போய் ஸ்டோர் பண்ணி அதை திரும்ப ரீஜெனரேட் பண்ணுறது அப்படிங்கிறது. அதற்கு வந்து என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பண்ண வேண்டியிருக்கிறது. அதுக்கு 3-4 இடங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதுக்கு உண்டான வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்குன்னா அதுக்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட்டும் போடப்பட்டு கொண்டிருக்கிறது. அது இல்லாமல் இன்னொன்று வந்து என்னன்னா ஹைட்ரஜனுக்கு உண்டான ஒப்பந்தங்கள்லாம் போடப்பட்டுள்ளன. ஆனால் அதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா அதெல்லாம் காலம் பிடிக்கக்கூடிய ஒரு செயல். அதுவும் மறுபடியும் தூத்துக்குடியில் தான் வரப்போகிறது. சிங்கப்பூர் நிறுவனம் ஒன்று, இன்னும் மேலும் 2-3 நிறுவனங்கள் வந்து பெருமளவில் முதலீடு செய்வதற்கு ஒப்பந்தங்கள் போட்டிருக்கின்றன. அதுவும் வந்து சேர்ந்தது என்று சொன்னால் இது எல்லாமே மெட்டீரியலைஸ் ஆகும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னாக்கா நம்மளுடைய எனர்ஜி என்ன மாதிரி நம்ம கன்சியூம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது வந்து பெருமளவில் மாற்றம் பெறும். இப்பயே மாறிட்டு இருக்கு, இன்னும் பெருமளவில் அது மாற்றம் பெறும். அப்படி வந்துருச்சு அப்படின்னு சொன்னோம்னா நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை அப்படின்னா, தெர்மல் மேல ரொம்ப பெரிய அளவுல நம்மளுடைய நம்பி, அதாவது அதை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லாமங்கிறது குறையும். அதுதான் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எனர்ஜியை பொறுத்த வரைக்கும். அடுத்தது வந்து services and tourism. Services and tourism வந்து உங்களுக்கு தெரியும், இப்போ புதிதாக பல துறைகள் இப்போ சர்வீசஸ்ல வந்து கொண்டிருக்கின்றன. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய உலக அளவில் இருக்கக்கூடிய திறன் மையங்கள். அந்த உலக அளவில் திறன் மையங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு பெரிய நிறுவனம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த நிறுவனத்திற்கு தேவையான R&D என்று சொல்லுறோம் இல்லையா, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட், அது வந்து உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய அவருடைய ப்ராடக்ட்டுக்கோ சர்வீசஸ்க்கோ தேவைப்படக்கூடிய வந்து அதை இங்குள்ள ஒரு டெக்னோகிராட்ஸ், யார் வந்து தொழில்நுட்ப வல்லுநர்கள் இருக்காங்கல்ல, அதில் சயின்டிஸ்ட், அவர்களை வைத்து அதற்குண்டான ஆய்வுகளை மேற்கொள்ளும் இடமாக அதை மாற்றுவது. உடனே எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அதுக்குண்டான ஆய்வுகள்லாம் மேற்குலகில் தான் நடக்கும், வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல தான் வச்சுருப்பாங்க. வச்சுட்டு இங்கே வெறும் இந்த சில்லறை சில்லற வேலையை தான் இங்கே எல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, அங்கே அதுக்குண்டான ஆட்கள் குறைந்து கொண்டே இருப்பதால் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்தியா போன்ற நாடுகள்ல பெரிய கல்வி நிறுவனங்கள் நிறைய இருக்குது, நிறைய பேர் படிச்சுட்டு வராங்க, நிறைய பேர் சயின்டிஸ்ட் எல்லாம் இங்க இருக்கவங்க அங்கே போய் வேலைஞ்சிட்டு இருப்பான். அப்போ அவனுக்கு என்ன பண்ணிட்டானுங்க, இங்க இருந்து அங்க வந்து வேலைஞ்சிட்டு அவனுக்கு அந்த இருக்கிற சம்பளத்தை கொடுக்கறத விட நம்மளே அங்க போயிட்டோம்னாக்க இதுல பாதி சம்பளம் கொடுத்தா போதுங்கிற கணக்கு பண்ணி நிறைய நிறுவனங்கள் இப்போ ஜிசிசிஸ் என்ன பண்றாங்க, நிறைய இங்க வந்து கொண்டிருக்கிறார்கள். அதுல வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், அது வந்து பெங்களூர் தான் அது வந்து பிரதானமான ஒரு இடமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஜிசிசிஸுடைய சென்டராக 1000க்கு மேற்பட்ட ஜிசிசி சென்டர்ஸ் பெங்களூர்ல. அதை வந்து நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இங்க என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, ஜிசிசி இங்கு கொண்டு வருவதற்கு அதுக்கு உண்டான ஊக்கத்தொகையெல்லாம் அறிவித்து, நீங்க இத்தனை பேருக்கு இங்கே வேலை எங்களுக்கு வாய்ப்பளித்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் 3 வருடங்களுக்கு 4 வருடங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் இவ்வளவு ரூபாய் மானியமாக தருகிறோம் அப்படின்னு சொல்லி அதன் வழியாக ஜிசிசிஸ் வந்து பெரும் அளவில் இதை கொண்டு வந்திருக்கிறோம். ஆனால் இப்போ கொண்டு வந்திருக்கிறதுடைய எதுக்கு நம்ம அதை கொண்டு வரோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நாம் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து சாதாரண என்ட்ரி லெவல் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஐடிக்கெல்லாம் போறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பளத்தாட்டம் அந்த ஜிசிசிக்கெல்லாம் போனாங்கன்னாக்கா 5 பங்கு 6 பங்கு சம்பளம் கூடிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு இடம் அது. அதனால நிறைய அதாவது ஹை வேஜஸ்ன்னு சொல்றோம்ல, ஹை சேலரி, அது கிடைக்கக்கூடிய ஒரு இடம் ஜிசிசி அப்படிங்கிறது. அதுக்காக தான் அதை நாம் பெரிய அளவில் ஒரு கவனம் செலுத்த வேண்டிய சூழலில் இருக்கிறோம். அது ஒரு புறம். இந்த ஜிசிசியை போலவே என்ன பண்றோம் அப்படின்னாக்கா, இப்போ ஃபின்டெக்னு ஒரு பெரிய அளவில் அது ஒரு புது சர்வீசஸ் வந்து கொண்டு அதுக்கும் வந்து என்கரேஜ் பண்றதுக்கு இப்போ ஃபின்டெக் வந்து நம்ம ட்ரேட் சென்டர் இருக்குல்ல, அதுக்கிட்ட வந்து ஃபின்டெக் பார்க் ஒன்று வந்து இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் முடிய போகுது. அது முடிஞ்சு அது வேலையை துவக்கியது என்று சொன்னால் பெருமளவில் வந்து ஃபின்டெக் நிறுவனங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து தொழிலை தொடங்குவதற்கு ஏதுவாக இருக்கும். அது ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னா, என்டர்டைன்மெண்ட் அந்த இது இருக்குல்ல, அதுல வந்து செய்யக்கூடிய இது. இப்போ நம்ம கேம் விளையாடுறீங்க, சின்ன பிள்ளைங்க விளையாடுறது ஃபோன்ல கேம்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பண்றதெல்லாம் வந்து மிகப்பெரிய பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு தொழில். அந்த தொழில வந்து பெரிய அளவுல ஒரு ஸ்கோப் இருக்கிறது. அந்த ஸ்கோப்பையெல்லாம் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு உண்டான தொழில்நுட்பத்தை பயிற்றுவிக்கக்கூடிய இடங்கள் வேணும். இப்போ தொழில்நுட்பங்களை பயிற்றுவிப்பது அப்படிங்கிறது வந்து அதுக்குண்டான சென்டர்ஸ் வேணும், அதுக்கு உண்டான ஸ்டூடியோஸ் வேணும், அதுக்கு உண்டான எக்யூப்மெண்ட் வேணும். அதெல்லாம் உருவாக்குவது அப்படிங்கிறது தான் இப்போ பூந்தமல்லியில் அதுக்கு உண்டான வேலைகள் நடந்து கொண்டிருக்காங்க. அதுவும் நடந்து முடியும் பொழுது அந்த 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 இண்டஸ்ட்ரியும் பெருமளவில் வளர்த்தெடுக்கப்படும். இதெல்லாம் வந்து புதுசாக வந்திருக்கக்கூடிய சர்வீசஸ்ல நம்ம செலுத்தக்கூடிய கவனங்கள் அப்படிங்கிறது. இது மட்டும் அல்லாது இன்னொரு பெரிய வந்து டூரிசம். டூரிசம் வந்து இந்தியாவில் உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழ்நாடு தான் மிகப்பெரிய அளவில் நம்பர்ஸ் அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கு டூரிஸ்டை. ஆனா அவர்கள் வந்து வந்து என்ன லோ கன்சம்ஷன் டூரிசம் எப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப குறைச்சலான செலவு தான் இங்கே வந்து பண்ணுவாங்க. ஏன்னா அதுக்கு ஸ்கோப் நம்ம கொடுக்கல. அதுக்கு வந்து என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அவர்களுக்கு வந்து எதெல்லாம் ரொம்ப அட்ராக்டிவா இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவர்கள் அந்த பேக்கேஜஸ்லாம் உருவாக்க வேண்டும். அவர்களை உருவாக்கி அவர்கள் இப்போ வந்தாங்கன்னா என்ன செய்வாங்கன்னா மகாபலிபுரம் பார்ப்பாங்க, பார்த்துட்டு அவங்க கூட போயிட்டே இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அதிகபட்சமாக என்ன செய்வாங்கன்னா தஞ்சாவூர் போவாங்க, இல்லாட்டி மதுரை போவாங்க, அவ்வளோதான் போவாங்க. நடுவில் இருக்கிற வேற எந்த ஊரும் அவங்களுக்கு தெரியாது. அப்போ நம்ம என்ன செய்யணும், அதுக்கு உண்டான பேக்கேஜஸ் எல்லாம் சரியான முறையில் உருவாக்கி அதுக்கு தங்கும் வசதி, போக்குவரத்து வசதி அதெல்லாம் உருவாக்கணும் அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு பொட்டன்ஷியல் இருக்கிறது. இது நம்ம செய்யக்கூடிய சிறிய வேலைக்கே இவ்வளவு பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கு என்று சொன்னால் அது வந்து பெரிய அளவில் அதை முயற்சி செய்து செய்தோம் என்று சொன்னால் அது வந்து இன்னும் பெரிய அளவில் அது வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்னொன்று வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டிலேருந்து இது மாதிரி தமிழர்கள் பொதுவாக தமிழ்நாடு மட்டும் இல்லை, தமிழர்கள் வந்து பெருமளவில் உலகத்தின் பல நாடுகளில் குடியேறியிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒரு பெரிய ஏக்கம் இருக்கிறது. என்னன்னா நம்ம ஊருக்கு வர்றது, நம்ம ஊரை பார்க்கறது, கோயிலுக்கு போகிறது, மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, அதெல்லாம் அதுக்கெல்லாம் உண்டான ஒரு ஏற்பாடுகள்லாம் நம்ம செய்தோம்னு சொன்னால் அது வந்து ஒரு பெரிய ஸ்கோப் இருக்கக்கூடிய ஒரு இடம். அதெல்லாம் வந்து நம்ம இந்த சாப்டர்ல ஹைலைட் பண்ணிருக்கோம். அடுத்தது வந்து எக்காலஜி அண்ட் என்வாயர்மெண்ட். இந்த 4-5 ஆண்டுகளில் வந்து தமிழ்நாட்டில் வந்து நம்ம செய்திருக்கக்கூடிய முயற்சிகள் இருக்குல்ல, ப்ரிசர்வேஷன் ஆஃப் எக்காலஜி அண்ட் என்வாயர்மெண்ட்ல வந்து புதிதாக என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்கணும், அதெல்லாம் வந்து பெருமளவில் செய்திருக்கிறோம். அதே சமயத்தில் வந்து பெரிய சேலஞ்சஸ்லாம் இருக்குது. பெரிய பெரிய சேலஞ்சஸ் அப்படின்னு சொன்னால், நான் ஏற்கனவே அக்ரிகல்ச்சரை பற்றி பேசும்போது சொன்ன மாதிரி இப்போ வந்து கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறது வந்து பெரிய சேலஞ்ச். கிளைமேட் சேஞ்ச் வரும்பொழுது என்னன்னு கேட்டீங்கன்னா, வெறும் மழை பெய்யறது, காத்தடிக்கிறது அப்படிங்கிறத தாண்டி வெயில் அடிக்கிறது, வெயில் வந்து கண்ணாபின்னான்னு அடிக்குது. ரொம்ப ஒரு அதாவது அந்த ஹீட் வந்து எந்த இடத்துல எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது, அதற்கு உண்டான மிட்டிகேஷன் ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குல்ல, அதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ஒரு கான்சியஸான எஃபர்ட் எடுக்கணும். அதுக்கு உண்டான பாலிசி, முன்னேற்பாடு வேணும். டிசாஸ்டர் கற்றுக்கணும். அது ஒரு டிசாஸ்டர். தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் ஸ்டேட் என்ன ஹீட் அஸ் எ டிசாஸ்டர் நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்கோம். அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்ல என்னென்னலாம் எஃபர்ட் எடுக்கிறோமோ அதெல்லாம் அதில் செய்யலாம். இது ஒரு புறம் அது நடந்து கொண்டு இருந்தாலும் கூட இன்னொரு பெரிய சேலஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரைசிங் சீ லெவல்ஸ், கடலினுடைய நீர் மட்டம் இருக்குல்ல, அது தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது. அது வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, கடல் நீர் வந்து எங்கெல்லாம் தாழ்வான பகுதிகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் உள்ளே வருவதற்கான சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த பகுதிகளெல்லாம் கண்டறிந்து அதற்கு என்ன வேலைகள்லாம் நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது உண்டான முன்னெடுப்புகள் இருக்குல்ல, அதற்கு வேற உண்டான முன்னெடுப்புகள் வந்து ஒரு சில வேலைகளை செய்திருக்கிறோம். இன்னும் பல வேலைகள் செய்ய வேண்டியிருக்கிறது. எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ காவிரி டெல்டா பகுதியில் வந்து அங்க இருக்கக்கூடிய ஆறுகள், நிறைய ஆறுகள் வந்து கடல்ல போய் கலக்கிற இடத்துல கடல் தண்ணி உள்ள வந்து ஆத்துக்குள்ள வந்துடாம இருக்கிறதுக்காக என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, எல்லா முகத்துவார பகுதியிலையும் என்ன செய்யப்படுதுன்னா டைக்ஸ் கட்டி அவங்க வந்து ஒரு எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. என்ன எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்கன்னாக்கா, இந்த கடல் நீர் வந்து எவ்வளவு உயரத்துக்கு உயரும் அப்படின்ட்டு அந்த உயரத்தை தாண்டி அதற்கு உண்டான மதகுகள், கதவணைகள்லாம் போடப்பட்டிருக்காங்க. அது மாதிரி போடும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, கடல் நீர் வந்து உள்நீரை உள்ள வராமலும் தடுக்கலாம் ஒண்ணு. அது மாதிரி அந்த ஷட்டர்ஸ் நீங்க போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னாக்கா, ஏற்கனவே வந்த புகுந்த கடல் நீர்லாம் இருக்குல்ல, அந்த நன்னீர் வந்து மேல மேல சேரும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த குவாலிட்டி, அந்த ஏற்கனவே இருந்த பிராக்கிஷ் வாட்டனுடைய குவாலிட்டி சேஞ்ச் ஆகி நல்ல நீராக மாறுவது அப்படிங்கிறதும் வந்து நமக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய அனுபவம், அந்த 3-4 ஆண்டுகள் நம்ம செய்த வேலைகள் வந்து நமக்கு தெரிய வருகிறது. இப்போ அது போன்ற ஒரு திட்டம் வந்து பல பல இடங்களுக்கும் அதை விரிவாக்கம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது ஒரு புறம். இன்னொரு புறம் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த இன்வேசிவ் ஸ்பீசிஸ் அது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அது வந்து தாவரங்களாக இருக்கலாம் அல்லது வந்து மீனாக இருக்கலாம். அது போன்ற வந்து நம்மளுடைய எக்காலஜியை வந்து இன்வைட் பண்றது அப்படிங்கிறது பெருமளவில் நடந்து கொண்டிருக்கிறது. அது வந்து குறிப்பாக இப்போ மேற்கு தொடர்ச்சி மலை, நம்ம ஊர்ல ஓடக்கூடிய ஆடுகள் அனைத்திற்கும் உண்டான நீராதாரமாக இருப்பது மேற்கு தொடர்ச்சி மலை தான். அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, சும்மா வெள்ளைக்காரன் இருக்கும்போது அவன் ஊரெல்லாம் அழகா இருக்கணும்னு கொண்டு வந்த பூச்செடியெல்லாம் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, வேற எந்த செடியும் வளர விடாத அளவுக்கு கிரீன் டெசர்ட்னு சொல்லலாம். பச்சை பசேன்னு இருக்கும், கலர் கலரா இருக்கும். வேற எந்த மரத்தையும் வளர விடாது, எந்த செடியும் வளர விடாது. அது மாதிரி ஆகும்போது என்ன ஆகும் கேட்டீங்கன்னா, அங்க இருக்கிற விலங்குகளுக்கு உண்டான சாப்பாடே கிடைக்காது. அந்த விலங்குகளை நம்பி இருக்கக்கூடிய மற்ற விலங்குகளுக்கு அதனால ஒண்ணும் இல்லாம போகும். அப்போ அது மட்டுமல்ல, இதெல்லாம் போச்சு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய புல்வெளிகள் இருக்குல்ல, அந்த புல்வெளிகள் தான் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய எல்லா இரிகேஷனுக்கும் உண்டான ஆரம்ப புள்ளி, சோர்ஸ் அங்கதான் இருக்கு. இப்போ இது எல்லாமே நிறைய பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லும்போது இந்த இன்வேசிவ் ஸ்பீசிஸை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண வேண்டியது, மேனேஜ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதற்குண்டான முன்னெடுப்புகள் அதெல்லாம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம். அது மட்டுமல்ல, இந்தியாவிலேயே வந்து முதல் முறையாக உலகத்திலேயே வந்து நம்ம வந்து ஒரு மாநிலமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த மாதிரி வந்து ஒரு கிளைமேட் கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அதன் வழியாக எப்படி பல திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது வந்து அதையெல்லாம் டாக்குமெண்ட் பண்ணியிருக்கோம் இந்த எக்காலஜி அண்ட் என்வாயர்மெண்ட் சாப்டர்ல. கடைசியாக என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த மாதிரி நம்முடைய வளர்ச்சி, இந்த வளர்ச்சியில வந்து பெண்களுடைய பங்கு அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று அப்படிங்கிறது. இந்தியாவில் தொழில்துறையில் வேலை செய்வருடைய பெண்கள்ல மிக பெரும்பாலான கிட்டத்தட்ட 45 விழுக்காடு பெண்கள் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அப்போ வெறும் தொழிற்சாலையில் மட்டும் வேலை செய்வது அப்படிங்கிறது ஒரு இருந்தாலும் நகர்ப்புறங்களில் வேலைக்கு செய்வ பெண்களுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவான அளவில் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு புறம். ரெண்டாவது, அதற்கு உண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஏன் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதற்கு உண்டான ஆதரவான அமைப்புகள் எதுவும் நம்ம வந்து பெரிய அளவில் செய்யவில்லை அப்படிங்கிறதெல்லாம் சுட்டிக்காட்டி அதையெல்லாம் இன்னும் நாம் செய்தோம் என்று சொன்னால் இன்னும் பெண்களுடைய பங்களிப்பு என்பது பெருமளவில் இருக்கும் அப்படிங்கிறதையும் அந்த சாப்டர்ல நம்ம சுட்டி காட்டியிருக்கோம். இதுதான் நம்ம வந்து இந்த 10 சாப்டர்லையும் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் எக்கனாமிக் சர்வேல. இது வந்து எப்படின்னா, இந்த கடந்த 4 ஆண்டுகளில் வந்து எப்படி இது வளர்ந்திருக்கிறது, என்ன மாற்றங்களை எல்லாம் பெற்றிருக்கிறது என்று சொல்லும் அதே வேளையில் அரசு வந்து எதையெல்லாம் குறித்து கவனம் செலுத்த வேண்டும், எங்கெல்லாம் வந்து அவருடைய பார்வை இன்னும் கூராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கிறோம் அந்த அறிக்கையில். அந்த அறிக்கையை தான் இப்போ நான் தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட கொடுத்துட்டு.
Milky Mist cow ghee.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.